நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
இந்த வரி விதிப்பு முறையே இப்போ தானே வரியே இவங்க கொண்டாந்துக்க.
வந்திருக்கு.
எங்கள் ஆட்சி காலத்தில் வரியே போடலையே.
போட வெரி குட்.
இப்போ என்னன்னா தமிழ் சொல்கிறேன், யார் சொல்கிறாங்க
வேணாம், இருக்கட்டும். ம்.
இந்த வழக்கில் வந்து அனைத்திந்திய அண்ணா
என்ன வழக்கு?
திராவிட முன்னேற்ற கவுன்சிலர் மாநகராட்சியில் முறைகேடு நடந்ததாக கூறி 150 கோடி 200 கோடி இறுதி முறைகேடு நடந்திருக்கின்று ஒரு வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கில் வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உயர் டிஐஜி போலீஸாக வந்து ஒரு ஹெட்டாக போட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சொல்லி இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படி நடக்கிற காலகட்டங்களில் 4 நாட்களாக வந்து பத்திரிகையில் வந்து ஏதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கவுன்சிலர்களும் சேர்ந்து இருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க போகிற மாதிரி ஒரு தவறான தகவல் வருது. அதனால் இது திசை திருப்பப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுந்ததுனால இந்த வழக்கறிஞர் பிரிவு எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு வந்து மனு கொடுத்து அந்த மனுவில் முறையாக விசாரிக்கும்படி சொல்லியிருக்கோம். அவருக்கும் டிஐஜியும் வந்து நான் முறையாக விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சரி, நீங்கள் சொல்கிறீங்களா?
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, நீங்களே பேசுகிறேங்க, நீங்களே பேசுகிறீங்க.
நீங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாநகராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாமன்ற உறுப்பினர்கள், மண்டல தலைவர்கள், நிலைக்குழு தலைவர் மற்றும் மேயர் இடத்துல இருக்கிற உதவியாளர் இவர்களெல்லாம் முறைகேடில் ஈடுபட்டிருக்காங்க என்பதை, இதனால் மதுரை மாநகர மக்களுக்கு பெருத்த அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. மதுரை மாநகராட்சி உருவாகின காலத்திலிருந்து, அதாவது 78லிருந்து 1978லிருந்து இதுவரை இது போன்ற முறைகேடுகள் நடந்ததாக எந்த ஒரு எப்பொழுதுமே இது மாதிரி செய்தி வந்தது கிடையாது. இப்பொழுது இப்போ இந்த மாமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் பல முறைகேடில் ஈடுபட்டிருக்காங்க என்று சொல்லி வலுத்தவன் பிழைத்துக் கொள்கிறான், இளைத்தவன் மாட்டிக்கொள்கிறான். பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைகளுக்கு அநீதி.
இங்கே சாதாரண ஏழை எளிய மக்கள் வீடு கட்ட முடியல, அவர்களுக்கு வரி கூடுதல். அதே மாதிரி இங்கே சொத்து வரி மாற்றம் செய்யணுன்னா அதுக்கு புரோக்கர், அதுக்கு ஏஜென்ட்டு ஒவ்வொரு மண்டல ஆஃபீஸிலும். அதே மாதிரி பாதாள சாக்கடை இணைப்பு வேணும்னா அதுக்கு மனு வாங்கணுன்னா அந்த மனுக்கு வாங்குறதுக்கு ஒரு ஏஜென்ட்டு, குழாய் கனெக்ஷனுக்கு ஒரு ஏஜென்ட்டு, இப்படி ஏஜென்ட்டுகள் நியமித்து இந்த மாமன்ற குழு அந்தந்த மண்டல தலைவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை கடந்த 2024 தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாமன்ற உறுப்பினர்கள், அங்கே அங்க வைக்கிற 15 மாமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து மாமன்ற குழு தலைவர் சோலைராஜா அவர்கள் தொடர்ந்து மாமன்றத்தில் பேசி வருகிறார், தொடர்ந்து சொல்லி வருகிறார். பல்வேறு முறை மாமன்றத்தில் இது குறித்து விவாதங்கள் நடந்து பல முறை வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். கூச்சல் குழப்பத்துக்கு இடையில் இந்த மாமன்றம் குழு கூடும்போதெல்லாம் செயல்பட்டிருக்கிறது. இது பத்திரிகை தொலைக்காட்சியில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை பார்த்திருந்த, இதை கேள்விப்பட்ட, அதை அறிந்து கொண்ட ஏற்கனவே இருந்த மாநகராட்சியுடைய ஆணையாளர் தினேஷ்குமார் IAS அவர்கள் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாமன்ற குழு தலைவரும் மாமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து இந்த முறைகேடு குறித்து சொல்லி வருகிறார்கள். எனவே இது உரிய இது உண்மையா என்பதை அறிந்து கொள்வதற்கு அவர் ஒரு குழுவை அமைத்து, அதிகாரிய குழு அமைத்து அதன் மூலமாக கண்டறிந்து உண்மைதான் இருக்கிறது, நிறைய முறைகேடு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது முறையாக விசாரணை பண்ணணும் அப்படின்னு தெரிந்ததன் அடிப்படையில் தான் IAS அதிகாரி, சாதாரண அதிகாரி இல்லை, ஒரு IAS படித்தவர், இது உண்மை இருக்கின்ற பட்சத்தில் தான் ஆணையாளரிடத்திலே மனு கொடுக்கிறார். இந்த மாதிரி புகார் எழுந்திருக்கிறது, உண்மையிலேயே தவறு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, இது மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறார். அது கடந்த பிப்ரவரி மாதம் அதன் மீது காவல்துறை ஆணையாளர் நடவடிக்கை எடுத்து FIR பதிவு பண்ணுகிறார்.
எஃப்ஐஆர் பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற நேரத்தில் தான் மாநகராட்சி அது வெளியே பத்திரிகையிலும் மற்றதிலும் வந்தவுடன் நம்ம மாமன்ற குழு எங்களிடத்திலே எடுத்து சொன்னார்கள். சோலைராஜா வந்து சொன்னார், இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்கு, ஆணையாளர் விசாரணை போட்டு இன்றைக்கி நாங்களும் மாமன்றத்தில் குரல் எழுப்பி கொண்டே இருக்கிறோம். புதிய மாநகராட்சி ஆணையாளர் வந்திருக்காரு. நம்ம மாநகராட்சியுடைய ஆணையாளரிடத்தில் நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்ம மனு கொடுத்தால் சிறப்பாக இருக்கும், உரிய நடவடிக்கைக்கு அது ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் அன்றைக்கு எங்கள் மாநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், குழு தலைவர் அனைவரும் சென்று ஆணையாளரிடம், புதிய ஆணையாளரிடம் மனு செய்தோம். ஆனால் ஏற்கனவே என்னன்னா, நம்ம மதுரை மாநகராட்சியினுடைய சட்ட ஒழுங்கு அதிகாரி, மதுரையின் மாநகரத்தினுடைய சட்ட ஒழுங்கு அதிகாரி ஆணையாளர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார் என்றவுடன் இதில் மூளையாக செயல்பட்ட ரவி என்பவர் இரவோடு இரவாக மாறி ராமேஸ்வரத்துக்கு மாற்றப்பட்டிருக்கார் நகரசபைக்கு. அவர் அதை வரல, மற்றவர்கள் மீது ஒரு 4 பேர் மீது நடவடிக்கை எடுத்தால் ஒப்புக்காக அதை நடவடிக்கை எடுத்ததாக தெரிந்தது. நாங்கள் மாநகராட்சி ஆணையாளரிடம் எடுத்து சொன்னோம், நீங்கள் முறையாக இது விசாரணை பண்ணி, ஏற்கனவே பத்திரிகையில் தொலைக்காட்சியிலும் 200 கோடிக்கு மேல் முறைகேடுகள் மாநகராட்சியிலே நடந்திருக்கிறது. வணிக கட்டடங்களுக்கு சாதாரண குடியிருப்புக்கான கட்டடங்கள் அதுக்கான வரியை வரி போட்டிருக்காங்க. இதுக்காக பெருத்த அளவுக்கு பணம் கைமாறி இருக்கிறதாக தகவல் வந்தது. அது மட்டுமல்ல, திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய கட்டடங்கள் கட்டணும்னா அவங்கள்ட்டெல்லாம் ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு அவங்க குறைந்த வரியை போடுவது, முறைகேடாக அவர்களுக்கு வரைபட அனுமதி கொடுப்பது, இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது. நீங்கள் முறையாக விசாரணை பண்ணி உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னோம். நான் உறுதியாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க மாநகராட்சி ஆணையாளர். அதன் அடிப்படையில் அவர் உடனடியாக அதில் 15க்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். யார் மூளையாக செயல்பட்டாரே அவர் உடனடியாக வரவழைத்து அவரும் கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்டால் நடவடிக்கை சரியாக இருக்குமா என்ப ஒரு அச்சம் இருந்ததன் காரணமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இடத்துல எடுத்து சொல்லி, இது போன்ற பெருத்த முறைகேடு மதுரை மாநகராட்சியில் வரலாறு காணாத அளவுக்கு 200 கோடிக்கு மேல் ஏற்பட்டிருக்கிறது, மக்களுக்கு வரி ஏய்ப்பு நடந்திருக்கிறது, இங்கே சாக்கடைகள் ஆறாக ஓடுகிறது, சாதாரண குண்டும் குழியுமாக சாலைகள் இருக்கிறது, குப்பை நகரமாக மதுரை இன்னைக்கு 40 மாநகராட்சியில் கடைசி இடத்துல மாநகராட்சி 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்கிறதில் குறிப்பாக மதுரை மாநகராட்சி 40வது இடத்துல இருக்கிறது என்பதெல்லாம் எடுத்து சொன்னதன் அடிப்படையில் அவர் நீங்கள் நீதிமன்றத்தையும் நாடுங்கள் என்று சொன்னதன் அடிப்படையில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சருமான அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், அவர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆலோசனைக்கிணங்க எங்கள் வழக்கறிஞர் பிரிவு சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டது. வழக்கிலே வாதாடிய இங்கே இருக்கிற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், அனைத்து கழகத்தினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் அருமை தம்பி மாவட்ட வழக்கறிஞர் பிரிவுடைய செயலாளரும் முன்னாள் அரசு வழக்கறிஞருமான தமிழ்ச்செல்வன் அவரோடு இருக்கின்ற குழு, எங்களுடைய வழக்கறிஞர் குழு எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் ஒருவரை அழைத்து அவர் மூலமாக மனு கொடுக்கப்பட்டது. மனு அதன் மூலமாக நீதியரசர் அவர்கள் ஒரு குழு அமைத்தார்கள். இங்கே தான் ட்விஸ்ட் நடக்குது. நம்முடைய தென்மண்டல ஐஜி, துணை ஐஜி அவர்கள் தலைமையில் மாநகர காவல்துறை ஆணையாளர் இவர்கள் தன்னை கொண்ட ஒரு குழு அமைத்து உயர் IPS அதிகாரி தலைமையில் குழு அமைத்து இது விரைவாக விசாரணை நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். எங்களுக்கு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தோம். உண்மையிலே எலி வர வந்துவிடும் அப்படின்ட்டு நாங்கள் சொன்ன அனைத்தும் எங்கள் மாமன்ற குழு எடுத்து வைத்த வாதங்கள், சோலைராஜா சொன்ன வாதங்கள் எல்லாம் பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா யார் யார் கைது செய்யப்பட்டிருக்காங்க என்பதெல்லாம் மதுரை மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கதாக இருந்தது. அதனுடைய விரைவாக விசாரணை போய் கொண்டிருக்கிற நேரத்தில் திடீரென்று பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தேக்க நிலை ஏற்பட்டிருக்கு. இது இன்னும் முழுமையாக கண்டறிந்தால் பெருத்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கும், முறைகேடு நடந்திருக்கு என்பதை ஆளுங்கட்சி அறிந்து கொண்டு இன்றைக்கு ஆளுங்கட்சி அதிலிருந்து தப்பிப்பதற்காக எதிர்கட்சி மாமன்ற உறுப்பினர்களையும் இந்த முறைகேடை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய தலைவர் சோலை ராஜா போன்றவையெல்லாம் அவர்களும் வரி ஏய்ப்புக்கு துணை வாங்கினாங்க. அவங்க சொன்னதையெல்லாம் நான் கேட்டேன் அப்படின்னு வரி விதிப்பு குழு தலைவர் அவர் கைது செய்யப்பட்டதன் அடிப்படையில் அவர் ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறார். வாக்குமூலம் கொடுத்து இந்த வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு இடையில என்னன்னா, வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் 2-3 நாட்களுக்கு முன்பாக ஒரு பேட்டியை அளிக்கிறார். அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, 150 கோடியெல்லாம் இல்லை, அது பிரிண்டிங் மிஸ்டேக்கு. என்ன மிஸ்டேக்கு? Printing mistake. 1.5 கோடி தான் ஊழல் நடந்திருக்கும், 200 கட்டடங்கள்லாம் கிடையாது, சும்மா 10-100 கட்டடங்கள் 150 கட்டடங்களுக்குள்ளே தான் அப்படின்னு சொல்கிறார். இது முழுக்க முழுக்க தவறு. முழு பூசணிக்காயை குண்டா சட்டிக்குள்ளே மறைக்கிற மாதிரி மறைக்க முடியுமா? மறைக்க முடியாது என்பதால் இது வந்து அவர் சொன்னதை இன்னைக்கு அது மாதிரி வழக்கு போய் கொண்டிருப்பதாக தெரிகின்றதன் அடிப்படையில் இது என்ன மாதிரி போகும் என்ற அச்சம் ஏற்பட்டதுனால இதனுடைய நம்ம உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசருடைய அவர்கள் அமைத்த இந்த விசாரணை குழுவில் முதன்மையான அதிகாரியாக இருக்கின்ற நம்முடைய தென்மண்டல ஐஜியிடம் இன்றைக்கி வந்து மனு கொடுத்துருக்காங்க. மாமன்ற குழு அவர்களோடு வழக்கறிஞர் பிரிவு சென்றிருக்கிறது.
ம்.
இதுதான் இன்றைய நிலை. வேறு எதுவும் சொல்லணுமா?
இல்லைண்ணே, அது ஒன்றும் இல்லைண்ணே.
2000 கோடி, 2000 வீடு, 2000 வீடு, 200 வீடுகள் தான் முறைகேடு
2000 மேற்பட்ட வணிக வளாகங்கள், 10,000க்கு மேற்பட்ட குடியிருப்புகள் கட்டடங்களுக்கு இருக்கோ கட்டடங்களுக்கு முறைகேடு நடந்திருக்கும்.
கட்டடங்கள் வணிக
இன்னும் நீங்கள் தரவாக விசாரித்தோம்னா இது கடந்த தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து வந்து இது விசாரணை உண்மையான நிலையை அறியணும்.
அந்த ஏசியை பற்றி நான் சொல்லிடட்டா? ஏசி மாற்றணும்னு. ம். சொல்லிடு, சும்மா அடிப்போம். ஆ.
அது 100 வீடுனாலும் சரி, 10 வீடுனாலும் சரி, அல்லது 10 வணிக கட்டடம்னாலும் சரி, உண்மையான நிலவரம் இதுதான் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு திருப்தி. ஆனால் யார் முறைகேடை வெளியே கொண்டு வந்தாங்க அதிமுக மேலேயே இன்னைக்கு வந்து இந்த குற்றத்துக்கு அவங்களும் உடந்தையாக இருந்தாங்க.
வழக்கு செய்து
அப்படின்னு சொல்கிறாங்கன்னா வழக்கு எங்கே திசை திருப்பப்படுகிறது, திசை காட்டி மாறுகிறது. மாறுமோ? நாங்கள் அப்படி இல்லை, மாறுதுன்னுலாம் சொல்லலை, மாறுமோ இந்த அச்சம் ஏற்படுகிறது. இப்போ ஐஜி கூட சொல்லியிருக்காங்க, பத்திரிக்கை வர்ற தொலைக்காட்சியில் வர்றதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, நேர்மையான முறையில் இது உண்மையான இதை கண்டறியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன? மக்கள் பிரதிநிதிகள் இங்கே மட்டும் மதுரை மாநகராட்சி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் யார் தவறு செய்தாலும் அவர்களை தண்டிக்க வேண்டும், அவர்களை வெளிக்கொணர வேண்டும். மக்களுடைய வாக்குகளை பெற்று பதவிக்கு வந்தவர்கள் உரிய பணியை செய்யணுன்றது தான் அதிமுகவுடைய நோக்கம். இந்த மதுரை மாநகராட்சி மீது மதுரை மாநகராட்சி நடந்திருக்க முறைகேடு எல்லா மாநகராட்சியிலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது போன்ற எதிர்காலத்தில் எந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் தவறு செய்யக்கூடாது என்பதுதான் அதிமுக நோக்கம். அந்த இவர் என்ன, இந்த துணை ஆணையாளர் இது மாற்றப்படும் யார் விசாரணை
எதுண்ணே? எஸ்ஐ அதை நான் வேண்டாம் சொல்லிடுறேண்ணே, நான் வேண்டாம் சொல்லிடுறேன்.
நங்கம்மா, அன்னலட்சுமி, வினோதினி, வினோதினி, அன்னலட்சுமி ரெண்டு பேருங்க.
அன்னலட்சுமி இல்லை, வினோதினி வினோதினி அதை வேண்டாம் நான் சொல்லிடுறேன், இந்த லீகலாக வர்றதுனால.
இந்த
ஆ ஆ
இன்ஸ்பெக்டர் அன்னலட்சுமி, ஏசி வினோதினி.
இது சந்தேகம் வர்றதுக்கு காரணங்க, இந்த விசாரணையில் சந்தேகம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அது குறித்து ஏன்னா சட்டப்பூர்வமானது, அது நம்ம வழக்கறிஞர் சொல்லுவார், தமிழ் செல்வன் சொல்லுவார். இருங்க இருயா, நீ
இது முடிச்சிருங்க.
இருங்க.
இது ஒரு உண்மையான வருது, ஒரு விஷயம் வருது.
ஏன் அவசரம் கொடுக்க மாதிரி கொடுக்குற சொல்லுங்க.
மதுரை மாநகராட்சியில் ஒரு ஸ்கேம், 200 கோடி ஸ்கேம் நடந்திருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். எங்கள் பொதுச் செயலாளர், கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் மற்றும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் செல்லூர் கே ராஜ் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் எங்கள் கவுன்சிலர் ரவியை வச்சு ஒரு மனு தாக்கல் செய்தோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்போ நீதியரசர், மாண்புமிகு நீதியரசர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் உண்மையில் அதை சிபிஐ கேட்டு போயிருந்தோம். மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் ஒரு டீம், புது டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணுவோம், அந்த டீம் ஃபார்ம் பண்ணி அது என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துக்கிடுவோம். சில நேரங்களில் சிபிஐ பிஸியாக இருக்கிறதுனால அது நாட்கள் தள்ளி போகலாம், உடனடியாக உங்களுக்கு ஒரு ரெமடி கிடைக்கணும்னு சொன்னால் அது லோக்கலில் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவோம்னு சொன்னாங்க. அதை நாங்கள் நம்பினோம். நீதியரசர்கள் அருமையான ஒரு ஆணையை பிறப்பித்தார்கள். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துகின்ற சூழ்நிலையில் நம்ம டிஐஜி அவங்க இருக்கிறாங்க, எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த விசாரணை, புலன் விசாரணை குழுவில் முன்பு இருந்த அதே அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர்களும் இன்ஸ்பெக்டர் SHO என்று சொல்லப்படுகிற இன்ஸ்பெக்டர் அவர்களுமே மீண்டும் இந்த கமிட்டியில் இந்த டீமில் பங்கெடுத்துக்கிருக்காங்க. அன்னலட்சுமி அந்த இன்ஸ்பெக்டர் பேர், அவங்கள மாற்றணும். அவங்க ரெண்டு பேரும் மாற்றிட்டா ஒரு ஃபேரான இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். அடுத்த அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் வினோதினி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் மாற்றினா ஒரு ஃபேரான இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் என்பதற்கான மக்களுக்காக, மக்களிடமும் சரி எங்களிடமும் சரி ஒரு திருப்தியான ஒரு எண்ணம் ஏற்படும். இதை அடுத்து வருகின்ற உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கு நிலுவையில் வருகின்ற பொழுது உயர்நீதிமன்றத்தில் எங்கள் வழக்கறிஞர் குழு இந்த அசிஸ்டன்ட் கமிஷனரையும் இன்ஸ்பெக்டரையும் இந்த கமிட்டி இந்த டீமிலிருந்து மாற்றணும்னு சொல்லி நாங்கள் முறையிட இருக்கிறோம்.
மட்டும் இல்லை, இன்னொருத்தன் கலந்துருக்கா அப்படின்ட்டு சும்மா தப்பிக்கிறதுக்காக அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. அது வரியே போடாமல் இருந்த அதிமுக ஆட்சி, எந்த வரி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வரியே போடாமல் 10 ஆண்டுகள் நடத்தியது தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மாண்பு அம்மா புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். இப்போ வரி போடாமல் இவங்க காலத்தில் தான் வரி வந்து 100%, 150%. ஒரு வீட்டுக்கு 150%, 100% போது பயப்படுறாங்கல்ல. அப்போ அவங்க எங்கே போய் போகணுமோ அங்கே போய் அவங்க பார்க்கும்போது இல்லை இல்லை நீங்கள் அரசாங்கத்துக்குரிய வரி கட்டி தான் ஆகணுன்ட்டு நேர்மையாக இருந்தால் இது மதுரை மாநகராட்சிக்கு பெருத்த வருவாய் கிடைத்திருக்கும். இப்போ மாநகராட்சிக்கு வருவாயே இல்லை. இப்போ இதில் கூட நாங்கள் சொன்ன அன்னைக்கு மாநகராட்சி ஆணையாளர் சொல்லிட்டு வந்தோம், இந்த அவர்லேண்டு ஒரு வந்து அது மதுரை மாநகரில் இருக்க குப்பையெல்லாம் அள்ளுறதுக்கு ஒரு நிறுவனம் தமிழ்நாடு முழுவதும் அவங்க தான் எடுத்திருக்காங்க. அவங்க தான் அந்த சுகாதார பணியாளருக்கு முழுமையாக பணம் சம்பளம் கொடுக்கணும் மாதம் மாதம். ஆனால் மதுரை மாநகராட்சியில் என்ன செய்கிறாங்க, இந்த நிரந்தர பணியாளர்கள் 1000 பேர் இருக்காங்கன்னா இந்த 1000 பேருக்கான 1 கோடி ரூபா மாதம். அந்த 1 கோடி ரூபாயும் முறைகேடாக அவர்லேண்டுக்கு பதில் இவங்க கொடுக்குறாங்க. அதை ஆணையாளர்கிட்ட நாங்கள் சொன்னோம், குறிச்சிக்குங்க, இதை நீங்கள் நடவடிக்கை விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். இது மாதிரி முறைகேடுகள் நடக்கிறது. இப்போ யாருமே முறைகேடு நடக்கலைன்னு நல்லதுதாங்க. மாநகராட்சி ஏற்கனவே தத்தளித்துக்கு வருவாய் பற்றாக்குறை இல்லை. நீங்களே பார்க்குற, நம்ம காலையில் பார்த்தா குப்பை கூளம், பார்த்தீங்கன்னா சாக்கடை நிரம்பி வழியுது. இப்போ என்ன நாங்கள் கொண்டு வந்த இந்த வீட்டுக்கு வந்து இன்னும் 50 ஆண்டு காலத்துக்கு குடிநீர் பிரச்சனையே இல்லை என்ற வரலாற்றை கொடுக்கின்ற முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் 2023 முடிச்சிருக்கணும். அது இன்னும் முடிக்கலை. ஒரு சில இடங்களில் அது ஏதோ ஃபங்க்ஷன் ஆகுதுன்றாங்க. அது மாதிரி செஞ்சால் அது முறைகேடாக போயிடும். அது சரியாக அந்த திட்டம் வந்து நிறைவேறாது. முழுமையாக என்னென்னா 82 மேல்நிலை தொட்டிலையும் ஏற்றி ஒரே நேரத்தில் இறக்கி அதனுடைய ஸ்பீடு பார்க்கணும், எப்படி போகுது, வீடுகளுக்கெல்லாம் கரெக்டாக போகுதா அப்படின்னு பொறியாளரை வச்சு கண்காணிக்கணும். அது இல்லாமல் வேண்டியவங்க பகுதிக்கு முதல்ல கொடுக்கறது, வேண்டாத பகுதிக்கு காலதாமதப்படுத்துவது என்ற அடிப்படையில் போயிட்டுருக்கு.
அதனால் பார்த்தா பெருத்த பகுதியில் நம்ம நிறைய பகுதியில் பாருங்கள், நீங்களே சாலையில் போக முடியல. இப்போ மழை வேறு வந்துருச்சு. மழை காலம்னால ரோடில் வண்டி வாகனம் போக முடியல. டூ வீலரில் போகிறவங்களாம் வேலைக்கு போகிறவங்களாம் வேலைக்கே போக முடியல, பூரா சேரும் சகதியுமாயிருது. அது கணவனும் மனைவியும் போகிறாங்கன்னா மனைவி சேலை எல்லாம் அதாயிருது, போகிறதுக்கு அச்சப்படுறாங்க. பால வேலை வேறு நடக்கிறதுனால பெருத்த போக்குவரத்து நெரிசல் வேறு ஏற்படுது. இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குன்னா இதில் வந்து இந்த மாநகராட்சிக்கு வருவாய், அதிக வருவாய் வரணும். உண்மையான வருவாயை கண்டுபிடித்து நம்ம சேர்க்கணும்.
ஒரே ஒரு லீகலா சார் அட்வொகேட்டா இருக்கிறேன்னு ஒரு வரியை ஒரு கட்டடத்துக்கு வீட்டுக்கோ குறைக்கிறதுக்கு மாநகராட்சியினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகளோ இல்லை மண்டல தலைவர்களோ பரிந்துரை பண்றதுக்கு ரைட்ஸ் லீகலா இருக்கா சார்? அதிகாரிகள் சொல்றாங்கல்ல, எங்க அவர் சொன்னார் இவர் சொன்னாருன்னு சொல்றாங்கல்ல, இவருடைய பரிந்துரை
பரிந்துரை பண்ணுவதற்கு லீகல் அவங்களுக்கு இருக்கு. ஆனால் அதை மென்பொருளில் அந்த அவங்களுடைய அந்த மென்பொருள் வந்து UTIS அப்படின்ற மென்பொருள் வந்து அந்த அதிகாரிகள்கிட்ட இருக்கு. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுற போது அவங்களுடைய மேலே இருக்கிற எலெக்டட் பாடி சொல்லுற பொழுது அந்த அந்த ஆஃபீஸர் கேட்டுத்தே ஆகணும்.
தலைவர் தலைவர் தலைவர்
அந்த மண்டல தலைவர், அந்த கவுன்சிலர்கள் சொல்லுகிற பொழுது அந்த ஆஃபீஸர் அந்த UTIS என்கின்ற மென்பொருளை பயன்படுத்தி தான் ஆகுறாங்க. அதன் மூலம் தான் அது போயிருக்கு. அதன் மூலம் வரி ஏய்ப்பு நடந்திருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, தினேஷ்குமார் IAS சொல்லியிருக்கிறாரு. அந்த 150 கட்டிட வரி விதிப்புகள் UTIS என் மென்பொருள் மூலம் பொய்யாக தவறுதலாக பரிமாறப்பட்டு வரி ஏய்ப்பு நடந்திருக்கிறது என்று தினேஷ்குமார் கலெக்டர் சொல்லியிருக்கிறாரு 2024. அதன் பேரில் தான்.
அவர் பார்த்த அளவுக்கு.
ஆமாம், அவர் பார்த்த அளவுக்கு சொல்லியிருக்காரு. அது வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அது 150 அது சரி, அவர் புள்ளி வச்சு ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இது 1000ஐ கடக்கும். அப்படி இருக்கின்ற போது இதனுடைய பண தொகை 100-200 கோடிக்கு மேலே போகும்னு சொல்கிறோம்.
எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்கன்னா யாருமே நேம்டு போடல. அதாவது வந்து ஐடி தெரிஞ்ச பாஸ்வேர்டு தெரிஞ்ச அதிகாரிகள் தான் போட்டு விசாரிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒருத்தர் பரிந்துரை பண்றாருன்னா ஒரு கீழே வந்து ஒரு வரி விதிப்பு வந்து கமிஷனர்கிட்ட கேட்கணும், டிசிட்ட கேட்கணும், ஏசிட்ட கேட்கணும். இவங்களுடைய கன்கரன்சி இல்லாம எப்படி குறைக்க முடியும்னு கேட்கிறேன். இந்த மாதிரி ஒரு
இல்லை, அது பண்ண முடியாது. எப்படி பண்ணுறாங்கன்னா
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அதாவது உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு நகர்பாலிகா சட்டத்தின்படி அது தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற குழு, மாமன்ற உறுப்பினருக்கு தான் அதிகமான பவர். இதில் அப்போவே உருவாக்கியிருக்காங்க. வரி விதிப்பு குழு, நகர அமைப்பு குழு, சுகாதார குழு, கல்வி குழு அப்படின்னு வச்சுருக்காங்க. அதில் ஒரு சேர்மன் தேர்ந்தெடுக்கப்படுவார், அதில் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து மொத்தமாக எழுதி கொடுத்து தலைவர் சொல்கிறது சரிதான் அப்படின்னு ஒப்பீனியன் கொடுத்தா அது அதிகாரி ஏற்று தான் ஆகணும்.
இந்த எஃப்ஐஆர் எடுங்க, டக்குன்னு இருக்கு எஃப்ஐஆர்.
இதுதான் விதி. அது எல்லாம் இதுக்கு மட்டும் எல்லா இதுக்கும் அதே தான். அதனால் அதிகாரியை மட்டுமே செய்ய முடியாது. அதிகாரி நினச்சா இவங்களுடைய பரிந்துரையில் அதிகாரி தவறு செய்ய முடியும். அதிகாரியும் அதுக்கு துணை போய்வார். சரி, அங்கே இவ்வளோ நம்ம
இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு, மேயர் வந்து அதே பதவியில தொடர்றாங்க.
அப்படின்னு வருது.
குற்றம் சாட்டப்பட்ட கவுன்சிலர் மீது குற்றம் சாட்டம், அதிமுக கவுன்சிலர்கள் பின்னாடி நிற்பாங்களா? தேவையே இல்லாத உங்களை 200 கோடின்னு சொல்லி மேயர் வந்து பேசுனாங்க சார். உள்ள சட்டமன்றத்துல மாமன்றத்துல உங்க அமைச்சருடைய 200 கோடி போய் விசாரிங்கன்னு தேவையே இல்லாம இவ்வளவு பெரிய ஊழலை செஞ்சுட்டு உங்களை விமர்சனம் பண்றாங்க உள்ள.
தேவையில்லாதது
அதை எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் தேவையற்றது. நாங்கள் வந்திருக்கிறது இதுக்கு தான் வந்திருக்கோம்.
இந்த இந்த
இதை பற்றி சொல்கிறோம், அதை பற்றி நாங்கள் பேசுகிறோம்னா இதை மட்டும்.
அதை நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை
இது வேறு ஏதாச்சும் இது சம்மந்தமாக ஏதாச்சும் பேசுங்க லீகலாக. ஏன்னா நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. வழக்குக்கு வந்து நீதி அரசர் அவருடைய கோபத்துக்கு ஆளாகிடக்கூடாது. நாங்கள் அதுக்காகத்தான் வழக்கறிஞரை கூட்டி வந்திருக்கோம்.
விசாரணைக்குள்ளலாம் போட்டிருக்கீங்க, இப்ப திடீர்னு வந்து மனு கொடுக்க வந்திருக்கல, எதுவும்
அதாங்க இந்த விசாரணை முறை, அதாவது திசை மாறி போகுது. கப்பல் நேராக போகணும், நேராக போக தான் கரெக்டான சென்ற இடத்துக்கு போக முடியும்.
சார், மாநில அரசோட கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் இந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டுகளை கரெக்டா விசாரிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
குறிப்பிட்ட
எப்படி நம்பிக்கை இருக்கா?
இதில் நீதி அரசர் சொல்லியிருக்காரு, நாங்கள் மானிட்டர் விசாரிப்பாங்க.
விசாரிப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம்.
ஏங்க நம்பிக்கை தான் வாழ்க்கை தம்பி. வாழ்க்கையை வந்து நாளைக்கே செத்து போகணும், இன்றைக்கி போய் படுத்துக்கலாம் குழியில். நம்பிக்கை தான் வாழ்க்கை. கரெக்டான இது வந்து என்னென்னா, நம்ம நீதிமன்றத்தில் முறையீடுட்டுருக்கோம்.
ஆமாம்,
நீதிமன்றம் ஒரு குழு அமைத்திருக்கு. அந்த குழுவில் இந்த மாதிரி போகும்போதே தவறாக அதை சித்தரிக்கப்படும் போதே அவங்களை சுட்டி காட்டினோம்னா ஒருவேளை உயர் அலுவலருக்கு ஓ இதெல்லாம் நடக்குதோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க திருத்திக்கலாம். ஒரு மாற்றம் தானே. நம்ம அடிப்படையிலே நம்ம சொல்லிட்டோம்னா பரவாயில்ல, நீ ஏன் முதல்ல இதை சொல்லலையே அப்படின்னு வரக்கூடாதுன்றதுக்கு தான் இப்போ வந்து கொடுத்துருக்கோம்.
சார், எதிர்கட்சி
நீதி அரசரை வந்து நம்ம வந்து நீதி அரசர் முழுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் மாமன்ற வழக்கறிஞர் எங்கள் இவங்க மேலே நம்பிக்கை, உயர் அலுவலகம் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறார்.
இவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, ஐஜி மேலே.
அதனால் அது மீது நிச்சயமாக உறுதியாக நேர்மையான முறையில் இது வந்து விசாரணை போக வேண்டும் என்பதுதான் அதிமுக நோக்கம் என்பது தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாங்க வாங்க.
வரைக்கும் வந்துருக்காங்க மதுரை கேப்ப சார்.